இது அரசு வரையறுத்துள்ள உறுதிமொழி. சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நமது அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். நமது சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பு சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம்.
பாராளுமன்றத்தில் கடந்த 10 ஆண்டு காலமாக ஒலித்த தமிழ் குரல் இதோ இருவரும் தலைவர்களாக இந்த மண்ணிலே சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கிய மதிப்பிற்குரிய தலைவர் எல். இளையபெருமாள், மதிப்பிற்குரிய தலைவர் MRK என்று அழைக்கப்படுகிற பெருந்தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, அத்தகைய தலைவர்கள் முன்வைத்த சமூக நீதியின் தொடர்ச்சியாக இன்று வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்களும் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களும் இந்த பகுதியில சமூக நல்லிணக்கத்தை பாதுகாத்து வருகிறார்கள், சமத்துவத்தை பாதுகாத்து வருகிறார்கள். ஆகவே சமூக நல்லிணக்கத்தின் அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கிற india கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் இதோ உங்களை தேடி வருகிறார். இதோ உங்களை தேடி வருகிறார். உங்களிடத்திலே பானை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். தெருவோர கடையோர வியாபாரிகளுடைய உரிமைகளை பாதுகாக்கிற சின்னம் பானை சின்னம். எல்லா சிறு வியாபாரியும் ஒழித்துட்டு பெரிய பெரிய மாலை கொண்டு வந்து இறக்கிறது பாசிச பாஜகவுடைய அணுகுமுறை. அனைத்து வணிகர்களின் உரிமையை பாதுகாப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான india கூட்டணியின் அணுகுமுறை. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். வேங்கையன் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.